ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான குக்கிங் எபிசோடில் பச்சை மொச்சை கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு வாங்க எப்படி பண்ணணும்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிறதுக்கு உப்பு போட்டு வதக்கிடுங்க. அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. மஞ்சத்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், தனியா பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், தனி மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். தக்காளிலாம் நல்லா வேகணும். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு கத்திரிக்காய் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கத்திரிக்காய் அப்புறம் பச்சை மொச்சை அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக நல்லா வதக்கிடுங்க. ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுருந்தேன். அந்த தண்ணியும் நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு காரம் பார்த்து க்ளோஸ் பண்ணி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மொச்சம் வேகிற அளவுக்கு குக் பண்ணிவிட்டு கடைசியாக தேங்காய் மட்டும் அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தேங்காய் ஊற்றுறனால இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணி கொதிக்க விடலாம். அப்போ தான் குழம்பு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். வேணும்னா காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் கலருக்காக தான் போட்டேன், அது ஆப்ஷனல் தான். நல்லா வதக்கிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்மளோட பச்சை மொச்சை புளிக்குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி.